ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை pasuram இருபத்தி நான்கு. பூமியை மாவலி அபகரித்த அன்று இந்த உலகத்தை அளந்தவனே உன் திருவடிகளுக்குப் போற்றி. ராவணன் இருந்த அழகிய இலங்கைக்கு சென்று ராட்சசர்களை அழித்தவனே உன் வீரத்திற்கு போற்றி. சக்கரத்தின் வடிவில் வந்த அசுரனை கட்டுக்குலையும்படி உதைத்து அழித்தவனே உன் புகழுக்குப் போற்றி. விளாங்கனியின் வடிவில் இருந்த அசுரன் மேல் கன்று வடிவில் வந்த அசுரனை தூக்கி எறிந்து இருவரையும் அழித்தவனே உன் திருவடிகளுக்குப் போற்றி. கோவர்தனம் என்னும் மலையை குடையாகப் பிடித்து ஆயர்களையும் ஆனிரைகளையும் காத்தவனே உன்னுடைய நல்ல குணத்திற்கு போற்றி. விரோதிகளை வென்று பகைமையை அழிக்கும் உன் கையில் உள்ள வேலுக்கு போற்றி. இவ்வாறு உன்னுடைய வீர செயல்களை புகழ்ந்து பாடி உன் அருளைப் பெறுவதற்கு இன்று நாங்கள் வந்திருக்கிறோம். மனமிரங்க வேண்டுகிறோம். ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.